ஒரு 10 நிமிடம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனம். மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடினாலே விழித்திருங்கள். மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடினாலே விழித்திருங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய வல்லமை, ஆமா, இந்த பிரசன்னம் இந்த வார்த்தையில இறங்கட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் குழந்தையாய் வந்து பிறந்து நம்முடைய இந்த மனுக்குலத்துடைய பாவத்தை சுமந்து எல்லா கிரயத்தையும் நமக்காக செலுத்தி அவர் மரணத்தை ஏற்று பரிகரித்து பிதாவாகிய தேவனுக்கும் அவருடைய ஜனங்களுக்கும் இருந்த அந்த பிளவை சரி செய்து அவர் மரணத்தை ஏற்றுக்கொண்டு அவர் உயிரோடு மரணத்தை ஏற்று உயிரோடு கூட எழுந்து மூன்றாம் நாளில் அவர் உயிரோடு எழுந்து பரமேறி போனார். மறுபடியும் அவர் வரப்போகிறார். அல்லேலூயா. மறுபடியும் அவர் வரப்போகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த அந்த காலங்களிலே அவர் அதிகமாய் தம்முடைய வருகை குறித்து அவர் அதிகமாய் பேசியிருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். உவமைகளாகவும் அவர்களுக்கு ஏற்றபடி, அதாவது ஜனங்கள் புரிந்து கொள்ளணும், அதாவது அவருடைய வருகை இருக்கு அப்படின்றதை ஜனங்கள் புரிந்து கொள்ளத்தக்கதாக லகுவான வார்த்தைகளோடு கூட அநேகரிடத்தில் அவர் வெளிப்பட்டதை அப்படியாக மத்தேயு சுவிசேஷம் 13ஆம் அதிகாரத்திலே நம்ம பார்க்க முடியும். இப்ப இங்கே மனுஷகுமாரன் அவருடைய வருகிற அந்த நாளையாவது அந்த நாழிகையாவது நீங்கள் அறியாது இருக்கிறபடினாலே விழித்திருங்கள். இன்னைக்கு நம்ம யாருமே மறுக்கவே முடியாது. உலகங்களில் ஒவ்வொரு நம்முடைய உலகத்திலே நடக்கிற தேசங்களுக்குள்ளே நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களை நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய படைப்புகள் எல்லாம் அவைகள் முடிவுக்கு வந்ததை அது வெளிப்படுத்திட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பயங்கரமான பூமி அதிர்ச்சி, கடந்த 3 வருஷத்துக்கு முன்பது 2 வருஷத்துக்கு முன்பதாக பயங்கரமான கொள்ளை நோய், பஞ்சம், இலங்கை தேசத்துல ஒரு பயங்கரமான ஒரு பஞ்சம், பயங்கர ஒவ்வொரு இடங்களை நம்ம பார்க்கும் பொழுது ஒரு தேசமாவது நிம்மதியா சமாதானமா இருக்குன்னு சொல்ல முடியாத அளவுக்கு பயங்கரமான ஒரு அசைவு உண்டாகி கொண்டிருக்கிறது. இவைகள் எல்லாமே அவருடைய வருகைக்கான ஒரு அடையாளங்களாகவும் இருக்கிறது. 24ஆம் அதிகாரத்தினுடைய தொடர்ச்சி, அந்த தொடர்ச்சியோடு தான் இந்த 25ஆம் அதிகாரத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சிஷ்யரிடத்திலே அவர் சொல்லுகிறார். பரலோக ராஜ்யத்துக்கு போகிறது அது எப்படி என்றால் 10 கன்னிகைகளை ஒப்பிட்டு ஆண்டவர் சொல்லியிருக்கப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், 2 கூட்டத்தார்கள் என்னுடைய நாமத்திலே இருப்பார்கள். 2 கூட்டத்தார்கள், இவர்களும் என் நாமம் தரித்தவர்கள் தான், அவர்களும் என் நாமம் தரித்தவர்கள். ஆனாலும் 2 கூட்டத்தார் இருக்கிறார்கள். ஒரு சிலர் அதை எப்படி இருக்கிறாங்களா, கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவருக்காகவே வாழ்ந்து அவருடைய ஊழியங்களை செய்து அவருடைய இருதயத்தின் எண்ணங்களை நிறைவேற்றி கர்த்தர் என்ன சொல்றாரோ அதற்கு கீழ்ப்படிந்து பூமியிலே அவருக்காக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி மரணத்துக்கு நேராக பாதாளத்துக்கு நேராக சிதறடிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சுவிசேஷத்தை சொல்லி அவர்களை கர்த்தருக்குள்ளே நடத்தி அவர்களை பரலோக ராஜ்யத்துல கொண்டு வந்து சேர்க்கும்படியாகும். ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியிலே நிரம்பி ஜெபித்து கர்த்தருடைய சித்தம் என்ன அப்படின்றதை ஆராய்ந்து அறிந்து நடத்துகிற ஒரு கூட்டமும், இன்னொரு கூட்டம் கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்டவர்களா இருந்தாலும் ஓய்வு நாளில மட்டும் அவரை போய் சந்தித்துட்டு எங்களுக்கும் ஒரு தெய்வம் இருக்காது இயேசு அப்படின்ட்டு சொல்லி ஒரு முத்திரை இல்லாதபடிக்கு அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்து ஒரு பாரம் இல்லாத ஒரு வாழ்க்கை, எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்ற ஒரு காரியம். இப்போ ரெண்டு கூட்டத்தார்கள், அதுதான் ஆண்டவர் இங்க புத்தி உள்ளவர்கள் புத்தி இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பிரிக்கிறார். அப்போ ஆண்டவருடைய வருகை நாள் மிக சமீபமாயிருக்கு. ஆனா இவங்க பாத்தீங்கன்னா அவர் இயேசுக்காக காத்திருக்கிறாங்க. 10 பேரும் தான் கடந்து போறாங்க. ஆனால 5 பேர் அதுல புத்தி உள்ளவர்களாய் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்கிறார்கள். 5 பேர் இப்படி இருக்கிறாங்க, 5 பேர் அப்படி இருக்கிறாங்க. ஆனால் பாருங்க, ஒரு பிரயாணத்துக்கு போகிறவங்க அதற்கு ஒரு எல்லா ஆயத்தங்களையும் அவர்கள் செய்வாங்க. ஆதி நாட்கள்ல விளக்கு கிடையாது. நிறைய பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள் நமக்கெல்லாம் லைட் இருக்கு, கரண்ட்டு நிறைய நம்ம கனெக்ஷன்ல இருக்கிறோம், நிறைய காரியங்கள் நம்ம பார்க்கிறோம். ஆனா ஆதி நாட்கள்ல எல்லாம் விளக்கு என்பது கிடையாது. சூரியன் காலையில உதிக்கிற அந்த திசையை பார்த்து அது 6 மணி ஆகும்போது அது காலையில அது உதிக்கும் பொழுது 6 மணி என்றும், தலைக்கு மேலே அந்த நிழல் வரும் பொழுது அது 12 மணி என்றும், மறுபடியும் மாலை நேரத்துல அது மறையும் பொழுது அந்த நேரத்தை சாயங்காலம் என்று அவர்கள் என்ன பண்ணாங்க, குறித்து கால குறிப்புகளுக்காக ஆண்டவர் படைத்த அந்த சூரியனை வைத்தது. இப்ப இரவு நேரத்துல அவங்க எப்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு தெரியல. ஆனா இங்க 10 பேருமே ஒரு ஆயத்தத்தோடு கடந்து செல்லணும் அப்படின்ற ஒரு காரியங்களை 5 பேருக்கு மட்டும்தான் அந்த ஆயத்தமான காரியங்கள் காணப்பட்டது. யாருக்காக நம்ம காத்திருந்து யாரை பாக்குறதுக்காக நம்ம போறோமோ அவர் ஒருவேளை காலையிலிருந்து ஒரு மாலை நேரம் வரைக்கும் அவர் வந்து விட்டால் நம்ம கண்ணிலேயே பார்த்துட்டு அவரை கடந்து அவருடைய வழிகளில் நம்ம போயிடலாம். ஒருவேளை அவர் இரவு நேரத்துல வருவாரானால் அந்த இருளிலே அவரை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு என்ன பண்றாங்க, அதனால அவர்கள் தங்களுடைய தீவட்டிகளுக்கு எண்ணெயையும் அவர்கள் சேகரித்து கொண்டு போகிறார்கள். ஒருவேளை நடு ராத்திரில வருவாரானால் அவர் வரும்பொழுது அவருடைய இன்னைக்கு அப்படிதான் பாருங்க, இந்த புத்தி இல்லாதவர்கள் எப்படி என்றால் என்னுடைய இயேசு எப்படி இருக்கிறார், அவர் வெளிச்சமாய் இருக்கிறார். இப்ப என்னிடத்துல இருள் இருந்தாலும் அந்த வெளிச்சத்தை அவர் நீக்கிடுவாரு. அப்போ அவர் இரவு நேரத்துல வந்தா கூட அவர் ஒளியா இருக்கிறபடினால அந்த வெளிச்சத்துல நடந்து போய் நான் அவரை பார்த்துருவேன் அப்படின்ட்டுதான் தங்களுடைய தீவெட்டிகளுக்கு என்ன வேணும் அப்படின்ற அந்த ஆயத்தம் இல்லாதபடிக்கு அதை அணைந்து போனா கூட நான் யாரை நோக்கி போகிறேனோ அந்த தேவன் எப்படிப்பட்டவர் என்றால் அவர் வெளிச்சமாய் இருக்கணும். வெளிப்படுத்தல் விசேஷம் 21ஆம் அதிகாரத்திலே நம்ம வாசிக்கும் பொழுது அவர் எப்படி இருக்கிறாராம், அவர் வெளிச்சமாய் இருக்கிறார். அவர் தான் அந்த ஆலயத்துக்கு எப்படி இருக்கிறார், அவர் ஒளியாகவே இருக்கிறார். அற்புதமா அந்த ஆலயங்களை குறித்து அந்த பரலோகத்தினுடைய காரியங்களை வெளிப்படுத்தும் பொழுது இந்த வசனங்கள் அவ்வளவு ஒரு அருமையா இருக்கும்.
கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். வெளிப்படுத்தலின் விசேஷம் 21ஆம் அதிகாரத்துல 22, 23. அதிலே தேவாலயத்திலே நான் காணவில்லை, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம். நகரத்தில் வெளிச்சம் கொடுக்கும் சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை. தேவனுடைய மகிமையை அதை பிரகாசிப்பித்தது, ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள். அப்போ இந்த புத்தி இல்லாதவர்களுடைய நினைப்பு என்னன்னா, நான் ஆராதிக்கிற தேவன் அவர் வெளிச்சமாய் இருக்கிறார், அதனால அந்த வெளிச்சத்துல இரவு நேரத்துல வந்தா கூட நான் போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய நினைப்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஆனா பாத்தீங்கன்னா இங்க பிரியமானவர்களே, இங்க புத்தி உள்ளவர்கள் என்ன பண்றாங்க, தங்களுக்கு எண்ணெய்களையே அவர்கள் ஏன் சேகரிக்கிறாங்க, எதுக்காக எண்ணெய், அந்த எண்ணெய் எதற்காக அப்படின்றால் கொண்டு போகப்பட போகிற அந்த தீவட்டி அணைந்து போகாம இருக்க அவங்க என்ன பண்றாங்க, அந்த எண்ணெயை கொண்டு போறாங்க. ஆனா இவர்களுக்கு அதை அணைஞ்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா குருட்டாட்டமான ஒரு இருதயம் உள்ள ஒரு காரியம். ஆண்டவர் எப்போ வந்தாலும் என்னை என்ன பண்ணுவார், கூட்டிட்டு போயிடுவாரு, எவ்வளவு பாவம் செய்தாலும் அந்த பாவத்துக்கு அவர் என்னை மன்னிச்சிருவார் அப்படின்ற ஒரு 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 அஜாக்கிரதையான ஒரு அசட்டையான ஒரு காரியம். ஏசாயா 58ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனம் சொல்லப்படுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 58ல 8ஆம் வசனம் சொல்லப்படுகிறது. அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். அல்லேலூயா. வசனம் தெளிவா சொல்லப்படுது, உன்னுடைய நீதி, ஆமென், விடியற்கால வெளுப்பை போல உன்னுடைய வெளிச்சம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உன்னுடைய வெளிச்சம், அப்ப இந்த பூமியிலே நீ கிரியை செய்த வெளிச்சம், ஆண்டவருடைய வெளிச்சமாய் மலை மேல் இருக்கிற ஒரு பட்டணமாய் நீ ஒரு வெளிச்சமாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதுதான் பாருங்க, அதனாலதான் அவர் நடுராத்திரி நடுசாமத்துல வராரு. வரும்பொழுது இவர்களுடைய தீவட்டி அணைந்து போகாம இருந்தது. இந்த தீவட்டிக்கு எண்ணெயும் வச்சிருந்தாங்க. அந்த எண்ணெயினாலே தோய்த்து அந்த இன்னும் அதை விளக்கு கொளுத்தி அந்த வெளிச்சத்திலே அவர்கள் நடந்து போனார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு நம்ம இந்த பூமியிலே செய்கிறதான நல்ல கிரியைகள், அல்லேலூயா. அப்பொழுது விடியற்கால விளக்கை போல உன் வெளிச்சம் உன் சுக வாழ்வை சீக்கிரத்திலே துளிக்கிறது, உன் வெளிச்சம் எழும்பும். அப்போ புத்தியுள்ள கன்னிகைகள் என்ன பண்ணார்கள் என்றால், அதை தீவட்டியும் எண்ணெயும் கூட அவர்கள் கொண்டு போனார்கள். ஆனால் புத்தி இல்லாதவர்களோ தீவெட்டிகளை மட்டும் கொண்டு போனார்கள். இன்னைக்கு அப்படித்தான் கடைசி நேரத்துல கூட நம்ம மன்னிப்பு கேட்டு எப்படியாவது ஆண்டவருக்குள்ள போயிடலாம் அப்படின்ற ஒரு காரியம். அப்போ மணவாளன் வர தாமதமாகும் பொழுது எல்லாருமே நித்திரை மயக்கம் அடைந்தார்கள் என்றுதான் 25ஆம் மத்தேயு சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்துல 6ஆம் வசனம் 5-6 பார்க்கிறோம். மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கம் அடைந்து தூங்கி விட்டார்கள். ஓ, காலங்கணிக்கு ஆண்டவர் வரப்போகிறார், சீக்கிரம் வரப்போகிறார், வரப்போகிறார், வரப்போகிறார் என்ற அந்த வார்த்தையை சொல்ல நம்ம சொல்றோம். இன்னைக்கு நிறைய காரியங்கள் இன்னைக்கு சொல்றது இல்லை. இப்படி காலங்கள் அது காலதாமதமாக ஆக என்னாச்சு, ஆண்டவர் எங்கே வரப்போகிறார், அவர்கள் வந்து ரகசிய வருகை முடிஞ்சிருச்சா, எக்காலங்கள் ஊதிட்டாங்களா, இல்ல முத்திரைகள் உடைக்கப்பட்டதா, இப்படி நிறைய காரியங்கள் இன்னைக்கு சத்தியங்கள் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு நிறைய இடத்துல நம்ம பாக்குறோம்.
ஆனா பாருங்களேன், ஒரு சில கூட்டத்தார் கர்த்தர் மேல ஒரு வைராக்கியமாயிருந்து ஆண்டோட ஊழியம், ஆண்டவர் கொடுத்த அந்த ஊழியத்துல தரித்திருந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செஞ்சு ஆண்டவருடைய இருதயம் என்ன விரும்புதோ அதையே அவர்கள் செய்து பரலோகத்துக்கு தங்களையும் ஆயத்தப்படுத்தி கொண்டு அநேகரையும் ஆயத்தப்படுத்தி கொண்டு இல்ல சோர்வுகள் வரும்பொழுது நம்ம ஊழியங்களை விட்டு அப்படி போவாதபடிக்கு அப்படி ஊழியத்துல நிலைத்திருந்து இப்படி இந்த புத்தி உள்ளவர்கள் என்ன பண்றாங்க, ஆண்டவருக்காகவே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவங்க ஓடிட்டே இருக்கிறாங்க. இப்ப இந்த புத்தி உள்ளவர்கள் குடும்பத்தோடு இருந்தார்களா, அநேகரோடு இருந்தா கண்டிப்பா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஆண்டவருடைய சமூகத்துல இருந்திருக்கிறார்கள். ஏனோக்கையும் பார்க்கும்போது அப்படித்தான், அவன் குடும்பத்தோடு கூட இருந்தான், அதே போல ஆண்டவரோடும் கூட அவன் சஞ்சரிக்கும் பொழுது கர்த்தர் என்ன பண்ணாரு, அவனை எடுத்துக்கொண்டார் உயிருடன் சொல்லிப்பாரு. இப்ப இங்க 10 பேர்லயும் இங்க பார்க்கிறோம், ஆண்டவர் மணவாளன் வருகிறார் அப்படின்றது சத்தம் கேட்ட உடனே எல்லாருமே எழும்புகிறார்கள் என்று. நடுராத்திரிலே ஏதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போய் புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. அப்பொழுது இந்த கன்னிகள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தீவெட்டிகள், முதல்ல அவங்க அவர் வந்துட்டார் என்ற அந்த சத்தம் கேட்ட உடனே ஒருவேளை அவர் வெளிச்சமாய் இருக்கிற தேவன் வெளிச்சத்தை காட்டியிருக்கலாமே, இவங்க அந்த தீவெட்டி தேட வேண்டிய அவசியமே இல்லையே. எதனால அவங்க தீவெட்டியை ஆயத்தப்படுத்தினாலும் அது இரவு வேளை, இரவு வேளை. அதனாலதான் சொல்லப்படுது அவர் எந்த நேரத்துல வருவாருன்னு தெரியாது. மனுஷகுமார் வரும் நாளையாவது நாழிகையாவது நம்ம அறிந்திருக்காது அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணணும், விழித்திருக்க வேண்டும். இங்கேயும் அவர்கள் இப்ப ஏன் அவங்க தீவெட்டி எடுக்கிறோம், இப்ப நம்ம இருட்டுல இருந்தாதான் நம்ம என்ன பண்ணுவோம், லைட் போடுவோம். கரண்ட் போயிடுச்சுன்னா அப்பதான் நமக்கு தீப்பெட்டி எடுப்போம், மெழுகுவர்த்தி எடுத்து கொளுத்தி என்ன பண்ணுவோம், அந்த இருட்டை எப்படியாவது நம்ம கண்ணு தெரியணும் அப்படின்னு சொல்லி நம்ம வீட்லயே நம்மளால கண்ணை மூடிட்டு நம்மளால எதுவும் எடுக்கவும் முடியாது. இப்ப இவர்கள் எல்லாம் அந்த சத்தத்தை கேட்ட உடனே என்னாச்சு, எல்லாரும் அங்க தீவெட்டிகளை ஆயத்தப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்ப புத்தி இல்லாதவர்கள் புத்தி உள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவெட்டிகள் அணைந்து போகிறது என்றார். இப்ப அந்த நிமிஷத்துல ஆண்டவர் உமக்கு ஊழியம் செய்யறேன், ஆண்டவர் உமக்காக நான் வாழ வரேன், ஆண்டவரே நீங்க கொடுத்த தாளந்துகளை நான் அணைச்சு போட்டுட்டேன், நான் பின்மாற்றம் அடைஞ்சிட்டேன்னு சொல்லி கட்டிடத்துல நம்ம நேரம் கேட்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அந்த இடத்துல பாருங்க, புத்தி உள்ளவர்களை நோக்கி புத்தி இல்லாதவர்கள் என்ன பண்றாங்க, கேட்கறாங்க. ஆனா அவர்களும் நீங்க கடையில போய் வாங்கி கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு வாங்க முடியாது, பரிசுத்தாவின் எண்ணெயின் அபிஷேகத்தை வாங்க முடியாது. கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுக அந்த நேர நிமிஷத்துல ஆண்டவர் வருகிற அந்த நிமிஷத்துல அவ்வளவுதான், காலங்கள் போயிடும், அவ்வளவுதான். அதோட ஒரு மனுஷன் இந்த பூமியில உயிரோடு இருக்கும் வரைக்கும் அவனுக்கு மன்னிப்பு உண்டு. ஆனால் மரணித்து விட்டான் என்றால் அவனுடைய ஆத்துமா நிச்சயமாக பாதாளத்துல விழுந்துரும். அதுக்கப்புறம் மன்னிச்சவன் மன்னிப்பு கொடுத்து மேல வருகிறது என்பது அது சாத்தியம் இல்லாத காரியம். ஓ, அவர்கள் வாங்க போறாங்க பாருங்க, அவங்க சொல்றாங்க, அதுக்கேற்றபடி இவங்க வாங்க போகும் பொழுது 10ஆம் வசனத்துல பாருங்க, அப்படியே அவர்கள் வாங்க போன பொழுது மணவாளன் வந்து விட்டார். ஆயத்தமா இருந்தவர்கள் அவரோடு கூட கல்யாண வீட்டுக்குள்ளே பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. ஒருவேளை இன்னைக்கு அவருக்கு வருகிறது கால தாமதம் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அசத்தியா இராதபடிக்கு ஆண்டவர் நமக்கென்று கொடுத்ததான தாளந்துகள், இவருடைய கொடுத்த ஊழியங்களையும் ஆண்டவர் நம்மை நம்பி கொடுத்த எல்லாவற்றையுமே ஆமென் அல்லேலூயா. அந்த புத்தியுள்ள கன்னிகளைப் போல எண்ணெயோட தீவட்டியோட காத்திருப்போம். பிரியமானவர்களே, ஆயத்தமாய் இருப்போமானால் அவர் வருவாரானால் உடனடியாக நம்மை சேர்த்து கொள்ளுவார். அல்லேலூயா. 11ஆம் வசனத்திலே பார்க்கிறோம்.
கதவு அடைக்கப்பட்டதாம். 10ஆம் வசனத்துல 2வது பகுதி, அவரோடு கூட கல்யாண வீட்டுக்குள்ளே பிரவேசித்தார்கள், கதவும் அடைக்கப்பட்டது. பின்பு மற்ற கன்னிகைகளும் வந்து ஆண்டவரே ஆண்டவரே எங்கள் திறக்க வேண்டும் என்றார்கள். அதற்கு அவர் உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறாங்க. அவர் சொல்றார், நல்ல ஜாக்கிரதையா ரெண்டு கூட்டத்தார இன்னைக்கு ஓடிட்டு இருக்கீங்க. உங்களுடைய இன்னைக்கு நீங்க புத்தி இல்லாதவர்களுடைய வழியிலே இருக்கிறீங்களா, புத்தி உள்ளவர்களா இருக்கீங்களா என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஜெபிக்கலாம். பிரியமானவர்களே, எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, சீக்கிரமாய் வரப்போகிற எங்கள் ராஜாதி ராஜாவே, இந்த வார்த்தை கொடுக்க இந்த நேரத்தில் அடியால் கொடுத்த பலனுக்காய் நன்றி. தடையில்லாதபடி உடைய ஊழியத்தை செய்ய உதவி செய்யப்பா. கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதி. இந்த ஊழியத்தை ரத்தத்துக்குள்ளேயே நீங்க மூடி மறைத்து அப்பா உங்களுடைய வருகை மட்டுமாய் நீங்க ஆண்டவரே வழி நடத்துங்க ராஜா. காஸ்பல் ஊழியங்களையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அன்பு தாயரை கர்த்தர் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதி, ஒவ்வொரு லீடர்ஸ்லேயே ஆசீர்வதிங்க. இப்பொழுது இணைப்பில் இருக்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. மீண்டும் மேரியம்மா உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குற ஐயா. கர்த்தர் நல்ல சுகத்தை கொடுத்த இந்த இடத்துல ஜீவனோட சாட்சியாய் நிறுத்துங்க ஆண்டவர். கிருபையின் கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவர். தொடர்ந்து குவைத் இணைப்பில கர்த்தாவே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையில ஆசீர்வதிங்க. குவைத் தேசத்துல ஆண்டவரே எத்தனையோ போராட்டங்கள் மத்தியிலே இந்த பிள்ளைகளும் அந்த இடத்துல இருக்கிறார்களப்பா. கர்த்தர் தாமே வழி நடத்தும் கிருபை இரக்கமும் தயவும் இந்த கடைசி காலங்கள் எங்கள் மேல் இருக்கட்டும் ஆண்டவர். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன் ஆமீன். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.